நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். என்ன விடயம் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது பார்க்கின்ற போது, தமிழ் மக்கள் சார்ந்து இப்போது அதுவும் இந்த ஜனாதிபதி தேர்தல் எதிர்வருகின்ற 9ஆம் மாதம் 10ஆம் மாதம் அளவிலே ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. எனவே இந்த தேர்தலுக்கான ஏற்பாடுகள் தான் இப்போது இலங்கையிலே மிக தீவிரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக தென்னிலங்கையிலே இந்த ஜனாதிபதி வேட்பாளர்கள் இப்போது 3 பேர் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச, அதே போன்று ரணில் விக்ரமசிங்கே என்று 3 பேர் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதோடு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்று சொல்லப்படுகின்ற மஹிந்த ராஜபக்சவுடைய கட்சி சார்ந்து ஒருவர் களமிறக்கப்படலாம் என்று சொல்லப்பட்டாலும் பலர் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கின்ற நிலைப்பாட்டோடு தான் காணப்படுகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது தமிழர்கள் தரப்பிலே இம்முறையாவது நாங்கள் தீர்மானித்து எங்களை ஒரு தேசிய இனமாக காட்டிக்கொள்வோம் என்ற அடிப்படையிலே இப்போது தமிழர்கள் தரப்பிலே ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் என்ற விடயத்தை குறிப்பாக இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் முன்வைத்திருந்தார்கள். குறிப்பாக சுரேஷ் பிரேமச்சந்திரன் இந்த விடயத்தை அதிகமாக குறிப்பிட்டிருந்தார். அப்படி இருக்கின்ற போது இதற்கு இப்போது பல ஆதரவுகள் பெருகி வருகின்றது. குறிப்பாக எல்லோருமே இந்த விடயத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் மக்கள் சார்ந்து ஒரு பொது வேட்பாளர், ஜனாதிபதி தேர்தலுக்காக ஒரு பொது வேட்பாளரை களமிறக்கலாம், அவர் அத்தனை விடயங்களிலும் தேர்ச்சி பெற்றவராகவும் பரிச்சயமான ஒருவராகவும் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்ற போது இதிலே குறிப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட்டணி என்று சொல்லப்படுகின்றது 5 கட்சிகளை கொண்டது. குறிப்பாக EPRLF, TELO, PLOTE, அதே போன்று தமிழ் தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சி என்ற 5 கட்சிகளை கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது ஏனைய கட்சிகள், தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற ஏனைய கட்சிகளுடைய ஆதரவை பெறுவதற்காக இப்போது கடுமையாக முயற்சித்து வருவதாக இப்போது இந்த தமிழ் தேசிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சி சார்ந்து என்ன நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற போது சுமந்திரன் அவர்கள் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ஊடக சந்திப்பு ஒன்றிலே குறிப்பிடுகின்ற போது இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய செயற்பாடானது சந்தேகம் எழ வைக்கின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது மஹிந்த ராஜபக்ச பின்னணியிலே இருக்கின்றார். இந்த தமிழ் பொது வேட்பாளருக்கு பின்னால் மஹிந்த ராஜபக்ச இருக்கின்றார். மஹிந்த ராஜபக்சவுடைய தூண்டுதலின் பேரிலே தான் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரும் ஏனைய கட்சி, அதாவது CV Vigneswaran அவர்களுடைய கட்சியும் ஏனைய கட்சிகளும் செயற்படுகின்றது. எனவே இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது தென்னிலங்கை கட்சிகள் அல்லது தென்னிலங்கையை சார்ந்த சிங்கள கட்சிகளுடைய சதியாக இருக்கலாம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கு அவர் குறிப்பிட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது ஓரிரு தேர்தல்களுக்கு முன்னர் மஹிந்த ராஜபக்ச பொது தேர்தலிலே போட்டியிடுகின்ற போது குருநாகல் மாவட்டத்திலே சிவாஜிலிங்கம் அவர்களை போட்டியிட்டிருந்தார். சிவாஜிலிங்கம் அவர்களும், அதாவது மஹிந்த ராஜபக்சவுக்கு போட்டியாக நானும் போட்டியிடுவேன் என்று அந்த விடயத்தை அவர் ஒப்பிட்டிருந்தார். சிவாஜிலிங்கம் அவர்களை நடத்தியது மஹிந்த ராஜபக்ச தான். எனவே அந்த இடத்திலே போட்டியிட வைத்தது மஹிந்த ராஜபக்ச தான். அங்கே குருநாகலிலே போட்டியிட வைத்து விடுதலை புலி ஒருவர் இங்கே வந்து எங்களிடமே வந்து வாக்கு கேட்கின்றார். எனவே ஒட்டுமொத்த சிங்கள மக்களையும் ஒன்று திரண்டு எனக்கு வாக்களியுங்கள் என்ற அடிப்படையிலே மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டதாகவும் இப்படியான தேர்தல் பிரச்சாரத்தை முன்வைத்திருந்தார். எனவே இம்முறையும் தமிழ் பொது வேட்பாளரை இறக்குகின்ற போது புலிகள் போட்டியிடுகின்றார்கள், விடுதலை புலிகள் உருவாகி விடுவார்கள், விடுதலை புலிகள் போட்டியிடுகின்றார்கள் என்று மஹிந்த ராஜபக்ச தேர்தல் பிரச்சாரத்தை முன்வைக்கலாம் என்ற அடிப்படையிலே தான் இப்போது இந்த சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் மஹிந்த ராஜபக்ச தேர்தலிலே போட்டியிடப் போவதில்லை என்பது 100க்கு 100% உறுதியான ஒரு விடயம். அதே போன்று அவர்களுடைய கட்சி சார்ந்தும் ஒரு அதாவது ஒரு திடகாத்திரமான முடிவின்றி ஒரு சாதாரணமான ஒருவரை முன்கொண்டு வரப் போகின்றார்கள் என்பதும் ஒரு மிக முக்கியமான விடயம். ஆனால் மறைமுகமாக ரணிலுக்கு ஆதரவை வழங்கப் போகின்றார்கள் என்பது மிக மிக முக்கியமான விடயம். அப்படி இருக்கின்ற போது இந்த சுமந்திரன் அவர்கள் இப்போது இந்த பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது அப்பட்டமாக தெரிகின்றது. இதைத்தான் எதிர்ப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது ஏனைய தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்று பார்க்கின்ற போது ஸ்ரீதரன் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை தான் ஏற்றுக்கொள்கின்றேன், ஒரு நியாயமான விடயம்தான். இதுவரை காலமும் சிங்களவர்களுக்கு நாங்கள் வாக்களித்திருந்தோம், சிங்கள கட்சிகள் சார்ந்தவர்களுக்கும் சிங்களவர்கள் போட்டியிடுகின்ற போதும் வாக்களித்திருந்தோம், என்ன பயன் கிடைத்தது, ஜனாதிபதியாக வந்தவுடன் எங்களுக்கு என்ன செய்தார்கள் என்ற அடிப்படையில் கேள்வி கேட்டிருக்கின்றார். இப்போது இருக்கின்றவர்களாக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கவிடம் தமிழ் மக்கள் சார்ந்து திட்டம் இல்லை. அதே போன்றுதான் ரணில் விக்ரமசிங்க அபிவிருத்தியை மட்டும் தான் பார்க்கின்றார். சஜித் பிரேமதாசவும் எதை செய்வாரோ என்று தெரியாத நிலை காணப்படுகின்றது. எனவே நாங்கள் பொது வேட்பாளரை இறக்குவது ஒரு மிகச்சிறந்த வழியாக இருக்கும் என்ற விடயத்தை ஸ்ரீதரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது அதே தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற கொழும்பு கிளையினுடைய தலைவரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமாக இருக்கின்ற தவராசா அவர்கள் குறிப்பிடுகின்ற போது கூட இந்த பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் விடயம் என்பது ஒரு முன்மாதிரியான செயல். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இதுவரை காலமும் நாங்கள் தென்னிலங்கை அரசியல்வாதிகளை நம்பி வாக்குகளை அளித்திருந்தோம், ஆனால் என்ன பலன் எங்களுக்கு கிடைத்தது? எனவே இது எந்த பலனுமே இல்லை இம்முறையும் அவர்களுக்கு வாக்களிக்கின்ற போது. எனவே நாங்கள் தமிழ் மக்கள் எல்லோருமே ஒன்று சேர்ந்து நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி, அப்படி பொது வேட்பாளரை நிறுத்துகின்ற போது நாங்கள் வெற்றியடைய போவதில்லை என்று தெரிந்தாலும் அந்த தோல்வியிலே நாங்கள் வெற்றி காணலாம். காரணம், ஒட்டுமொத்த தமிழர்களையும் ஒருங்கிணைத்து நாங்கள் ஒரு தேசிய இனமாக காட்டிக்கொள்ளலாம். இது பொது வழியில், ஏதாவது இலங்கைக்குள்ளே மாத்திரமல்லாமல் உலக நாடுகளுக்கும் இதை வெளிப்படுத்திக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் அவருடைய கருத்தும் அமைந்திருக்கின்றது. அதே போன்று சி.வி. விக்னேஸ்வரன் என்ன சொல்கின்றார் என்று பார்க்கின்ற போது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் அவருடைய தலைமையிலும் அவருடைய வீட்டிலே ஒரு கூட்டத்தொடர் ஒன்று இடம்பெற்றிருந்தது. பல கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்திருந்தார் இந்த பொது வேட்பாளர் சார்ந்து பேசுவதற்கு. அப்படி இருக்கின்ற போது சிவில் சமூக அமைப்புகளும் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமும் ஒரு சில பொது அமைப்புகளும் தான் அங்கே சென்றிருக்கின்றது. ஏனைய கட்சி சார்ந்தவர்கள் அங்கே செல்லவில்லை. எனவே இதுவும் ஒரு விமர்சனமாக முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் அவரும் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிலே மிக உறுதியாக இருக்கின்றார் சி.வி. விக்னேஸ்வரன் அவர்கள். எனவே இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட்டணிக்கு அடுத்ததாக சி.வி. விக்னேஸ்வரன் தான் அதிகமாக இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை ஆதரித்து பேசுகின்றார். அடுத்தபடியாக பார்க்கின்ற போது ஸ்ரீதரன் அவர்களும் அடுத்ததாக தவராசா அவர்களும் ஆதரித்து பேசுகின்றார். ஆனால் சம்பந்தன் அவர்களுடைய நிலைப்பாட்டை பார்க்கின்ற போது பொது வேட்பாளரை எதிர்க்கின்ற நிலைப்பாட்டிலே காணப்படுகின்றார். அதே போன்று CVK Sivagnanam அவர்களும், அவரும் தமிழரசு கட்சியை சார்ந்தவர் தான். அவருடைய கருத்துப்படி பார்க்கின்ற போது அவரும் பொது வேட்பாளரை எதிர்க்கின்ற நிலைப்பாட்டிலே தான் கருத்துக்களை குறிப்பிடுகின்றார். அதோடு மலையகத்தில் இருக்கின்ற ஒரு சில கட்சிகள் ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள் குறிப்பிடுகின்ற போது பொது வேட்பாளரை நிறுத்துகின்ற போது நாட்டிற்குள்ளே இன முறுகல்கள், இன பிரச்சனைகள் உண்டாகும் என்று அப்படியான தரப்பினர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே இந்த தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாட்டை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர். எனவே இந்த தமிழரசு கட்சி, அதாவது இந்த இரண்டு அணிகள் என்று இருக்கின்றதல்லவா, அந்த இரண்டு அணிகள் தான் இப்போது இரண்டாக பிரிந்து போக போகின்றது போல் தெரிகின்றது. காரணம், சுமந்திரன் ஒரு கருத்தை தெரிவிக்கின்றார், சுமந்திரன் ஆதரவாளர்கள் அதே கருத்தை தெரிவிக்கின்றார்கள். ஸ்ரீதரன் ஆதரவான, அதாவது பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தெரிவிக்கின்றார். ஸ்ரீதரனுக்கு ஆதரவானவர்களும் இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தெரிவிக்கின்றார்கள். எனவே தமிழரசு கட்சி இன்னும் அவர்களுக்குள்ளே ஒரு கூட்டத்தொடரை ஏற்பாடு செய்து இது சார்ந்து இன்னும் பேசவில்லையாம். எனவே அங்கே எடுக்கப்படுகின்ற தீர்மானத்தின் அடிப்படையில் தான் பொது வேட்பாளரை ஆதரிப்பார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு விடயம் தெளிவாக தெரிகின்ற, தமிழரசு கட்சிக்குள்ளே ஒரு தரப்பு, அதாவது இந்த இரண்டு அணிகளிலே ஒரு அணி பொது வேட்பாளரை ஏற்றுக்கொள்ளும், ஒரு அணி அப்படியே அப்பட்டமாக பொது வேட்பாளரை எதிர்க்கப் போகின்றது. அவர்கள் அனுரகுமாரவுக்கோ சஜித்துக்கோ ரணிலுக்கோ தன்னுடைய ஆதரவை வழங்கப் போகின்றார்கள் என்பது வெளிப்படையாக தெரிகின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த பொது வேட்பாளர் விடயம் தான் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. எனவே இதிலே ஒரு ஆலோசனையாக குறிப்பிட வேண்டும், பொதுமக்களுடைய கருத்து என்னவென்று பார்க்கின்ற போது இந்த பொது வேட்பாளரை நீங்கள் முன்னிறுத்துகின்ற போது நிச்சயமாக இந்த குறுந்தேசியவாதத்தோடு சிந்தித்து விடாதீர்கள், மாறாக கொஞ்சம் பரந்துபட்டு பாருங்கள். அதாவது கிழக்கு வடக்கு மலையகம் எல்லாம் ஒன்றிணைந்து பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கின்ற போதுதான் நிச்சயமாக தமிழ் மக்களினுடைய இந்த தேசியம், அதாவது தமிழ் மக்கள் தேசிய ரீதியிலே ஒருங்கிணைந்து தான் இருக்கின்றார்கள், தமிழ் தேசிய ரீதியிலே ஒருங்கிணைந்து தான் இருக்கின்றார்கள், இன்னும் அவர்கள் மாறவில்லை என்பதை உலக நாடுகளுக்கு தெளிவாக காட்ட முடியும். இந்த தேர்தலிலே எங்களுக்கு அதாவது பொது வேட்பாளரை நிறுத்துகின்ற போது தோல்விதான் கிடைக்கும். தோல்வி என்பது அது எங்களுக்கு வெற்றியை கொடுக்க வேண்டுமானால் கிழக்கிலே இருக்கின்ற பிள்ளையான் உட்பட கருணா உட்பட அதே போன்று வியாழேந்திரன் எல்லாம் தென்னிலங்கை கட்சிகளுக்கு ஆதரவை வழங்கப் போகின்றார்கள். அதே போன்று இங்கு பார்க்கின்ற போது வடக்கை பார்க்கின்ற போது டக்ளஸ் தேவானந்தா, அதே போன்று அங்கஜன் ராமநாதன் ஆகியோர் தென்னிலங்கை கட்சிகளுக்கு ஆதரவை வழங்கப் போகின்றார்கள். எனவே இந்த பேச்சை எடுக்கின்ற தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற கட்சிகள் அனைவரையும் ஒன்றிணைத்து, அது மலையகத்தில் இருக்கின்ற கட்சிகளையும் ஒன்றிணைத்து இந்த விடயத்தை முன்னிலைப்படுத்தி இதை கொண்டு சேர்க்கின்ற போது இன்னும் ஒரு பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கும். அதாவது இந்த தேர்தலிலே தோல்வி கிடைத்தாலும் தமிழ் மக்களுடைய அந்த கொள்கையிலே வெற்றி கிடைக்கும் என்பது உறுதியான விடயம். அப்படி இருக்கின்ற போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் இந்த விடயத்தை புறக்கணிப்பதற்கு இப்போது தயாராக இருக்கின்றது. அதாவது இந்த ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பதற்கு அவர்கள் காலகாலமாக ஜனாதிபதி தேர்தலை புறக்கணித்து வருகின்றார்கள். அதே நிலைப்பாட்டிலே தான் இதுவரையிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இனி என்ன நடக்கப் போகின்றதோ தெரியவில்லை, பொறுத்திருந்து பார்க்கலாம். எனவே பொது வேட்பாளர் நிலைப்பாடு இப்போது புலம்பெயர்ந்த தேசங்களிலும் இப்போது ஆதரவான நிலைப்பாட்டிலே வந்து கொண்டிருக்கின்றது. எனவே சரியான ஒரு நபரை சரியான நேரத்திலே தேர்ந்தெடுத்து மக்கள் முன் நிறுத்தி எல்லோருமே ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கு சார்ந்து மலையகம் சார்ந்து அவருக்கு வாக்குகளை அளிக்கின்ற போது ஒரு மிகப்பெரிய, அதாவது தேர்தலிலே தோல்வியடைந்தாலும் இரண்டாவதோ அல்லது மூன்றாவதோ பெரிய ஒரு இடத்தினை பிடிக்கக்கூடியவாறு இருக்கும். அது மாத்திரமல்லாமல் காலம் போக்கிலே பேரம் பேசுகின்ற சக்திகளாக மாறலாம். இப்படி எல்லோருமே ஒன்று திரண்டு நாங்கள் ஒற்றுமையை வெளிப்படுத்துகின்ற போது அங்கே ஒரு அச்ச நிலை ஏற்படும் தென்னிலங்கையிலே. அப்போது அவர்கள் எங்களோடு பேச்சுவார்த்தைக்கு இறங்கி வருவார்கள். எனவே இதை கட்சிகள் புரிந்து கொண்டு செயற்படுகின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக என்ன விடயம் பேச போகின்றோம் பார்க்கின்ற போது அதுவும் இந்த ஜனாதிபதி தேர்தல் சார்ந்துதான். எனவே இந்த பொது தேர்தலா ஜனாதிபதி தேர்தலா என்ற விடயமானது இழுபறியிலே இருந்து கொண்டு எல்லோருக்குமே தெரியும். ஒரு கட்டத்திலே ரணில் விக்ரமசிங்க இரண்டு தேர்தல்களையும் ஒரேடியாக நடத்தப் போகின்றார் என்ற கருத்தும் முன்வைக்கப்படுகின்ற போது அவர் குறிப்பிட்டு விட்டார், இல்லை, அறுதியும் உறுதியுமாக ஜனாதிபதி தேர்தல் தான் முதலில் இடம்பெறும், அடுத்ததாக பொது தேர்தல் இடம்பெறும் என்று குறிப்பிட்டு விட்டார், பாராளுமன்ற தேர்தல். அப்படி இருக்கின்ற போது இதை யார் அதிகமாக தூண்டிவிட்டு என்று பார்க்கின்ற போது பெசில் ராஜபக்ச அமெரிக்காவிலிருந்து வந்தவுடன் இந்த குறிப்பாக மொட்டு கட்சி என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனனுடைய செயற்பாடுகள் துரிதமாக முடுக்கிவிடப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையிலே இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அதுவும் பெசில் ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்கோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். பொது தேர்தல் என்று சொல்லப்படுகின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலை முதலிலே நடத்துங்கள். எனவே இந்த பாராளுமன்ற தேர்தலை நடத்துகின்ற போது அவர்களுடைய பலத்தை காட்ட வேண்டும் என்று அவர்கள் எண்ணி இருக்கின்றார்கள். எனவே இதனால் நடத்துங்கள் என்று பார்க்கின்ற போது இந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அதற்கு இறங்கி போகவில்லை. அவர் ஜனாதிபதி தேர்தலை தான் முதலாவது நடத்தப் போகின்றோம் என்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது தென்னிலங்கை சார்ந்து இந்த விடயமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக தென்னிலங்கையிலே இந்த குறிப்பாக இந்த இப்போது தமிழர்கள் பொது வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும் என்று எந்த அளவிற்கு மும்முரமாக செயற்படுகின்றார்களோ அதைவிட பல மடங்கு வேகமாக தென்னிலங்கையிலே ஜனாதிபதி வேட்பாளரை தெரிவு செய்வதற்கான போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதிலே குறிப்பாக இந்த தென்னிலங்கை சார்ந்து அனுரகுமார திசாநாயக்க ஒருவர், அதே போன்று சஜித் பிரேமதாச ஒருவர், ரணில் விக்ரமசிங்க ஒருவர். எனவே இந்த மூன்று பேர் உறுதியாகிவிட்டது. ஆனால் மொட்டு கட்சி இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்ந்து ஒருவரை இறக்கப் போவதாக குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமாக மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கின்றார், தான் இந்த தேர்தல் அல்லது இந்த அரசியலிலிருந்து ஓய்வு பெறப் போவதில்லை. காரணம், பலர் இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள், அவருக்கு வயதாகிவிட்டது, அரசியலிருந்து ஓய்வு பெறப் போகின்றாரா என்ற கேள்வி எழுப்புகின்ற போது இன்னும் செய்ய வேண்டியது நிறைய இருக்கின்ற என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் தங்களுக்கான பலம் இப்போதும் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு நாமல் ராஜபக்சவை இப்போது தேசிய அமைப்பாளராக இப்போது தெரிவு செய்திருக்கின்றார்கள். இதிலே முதல் யார் இருந்தது என்று பார்க்கின்ற போது பெசில் ராஜபக்ச தான் தேசிய அமைப்பாளராக இருந்தார். இப்போது நாமல் ராஜபக்சவுக்கு அந்த பதவி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே பெசில் ராஜபக்ச தான் ஜனாதிபதியாக வேட்பாளராக இறக்கப்படலாம் என்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுகின்றது. ஜனாதிபதி வேட்பாளராக பெசில் ராஜபக்சவை இறக்குங்கள் என்று கட்சிக்குள்ளே இருக்கின்ற பெரும்பாலானவர்கள் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அத்தோடு நாமல் ராஜபக்சவுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள் பலர். காரணம் என்று பார்க்கின்ற போது நாமல் ராஜபக்சவுக்கு வயது போதாது என்று. இதனால் மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கின்றார், நாமல் ராஜபக்சவை ஒருபோதும் நாங்கள் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்கப் போவதில்லை, மாறாக அவருக்கு வயது இருக்கின்ற விடயத்தை ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்திருக்கின்றார். அதோடு இந்த பொதுஜன பெரமுனவுக்குள்ளே இருக்கின்ற பின்வரிசை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் இப்போது கோஷம் எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை முன்னிறுத்தி அவருக்கு ஆதரவை வழங்கலாம் என்று. எனவே மொட்டு கட்சி, அதாவது இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்குள்ளேயே இப்போது ஒரு உடைபாடு வந்திருக்கின்றது, பிளவுகள் ஏற்பட்டிருக்கின்றது. ரணிலுக்கு ஒரு தரப்பு ஆதரவை வழங்க ஆரம்பித்திருக்கின்றார்கள், ஒரு தரப்பு தாங்கள் ஒரு வேட்பாளரை நிறுத்தலாம் என்ற அடிப்படையில் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே தென்னிலங்கை அரசியலிலும் இந்த விடயம் கடும் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு அனுரகுமார திசாநாயக்க இப்போது புலம்பெயர் தேசங்களையும், அதாவது தமிழர்கள் வாழ்கின்ற பகுதிகளில் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற பகுதிகளுக்கும் குறிவைத்திருக்கின்றார். அதோடு வடக்கிலும் இப்போது அவர் காலூன்றி இருக்கின்றார், கிழக்குக்கும் செல்வதற்கு தயாராக இருக்கின்றார். ஆனாலும் சஜித் பிரேமதாச தமிழர்களுடைய வாக்கு தனக்குத்தான் என்ற அடிப்படையில் இருக்கின்றார். காரணம், இதற்கு முன்னைய தேர்தல்களிலே எல்லா தமிழ் கட்சிகளும் சேர்ந்து, இந்த தமிழ் முஸ்லிம் கட்சிகள் எல்லாம் சேர்ந்து சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களிக்க சொல்லியிருந்தார்கள். இதனால் ஒட்டுமொத்த தமிழ் பேசுகின்ற மக்களும் வாக்களித்திருந்தார்கள். அதே எண்ணப்பாட்டோடு சஜித் பிரேமதாச இருக்கின்றார், ஒட்டுமொத்த தமிழர்களும் தன் பின்னே என்று. அதே போன்று ரணில் விக்ரமசிங்கே இப்போது வடக்கு கிழக்கை கவனிப்பதற்காக தனியான ஒரு குழுவை அமைத்து இப்போது வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு இப்போது அனுப்பி வைத்திருக்கின்றார். அந்த குழுக்கள் கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருகின்றது ஐக்கிய தேசிய கட்சி சார்ந்து. எனவே அவரும் முனைப்பான செயற்பாடுகளை செய்து வருகின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது இந்த அரசியல் களம். தென்னிலங்கையிலே எத்தனை ஜனாதிபதி வேட்பாளர்கள் வரப்போகின்றார்கள் என்பதுதான் இப்போது இருக்கின்ற பயமாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கனுடைய முன்னெடுப்புகள் தான் இப்போது வடக்கிலே அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக தமிழ் மக்களுடைய வாக்குகளை இப்போது அவர் கவர்வதற்காக அதிக துரிதமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இது மறுப்பதற்கில்லை. கடந்த மாதம் அளவிலே இந்தியா அனுரகுமார திசாநாயக்கவை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியதிலிருந்தே இலங்கையிலே முதல் முதலாக தேர்தல் பிரச்சாரத்தில் இறங்கியிருப்பது யாருன்னு பார்க்கின்ற போது இந்த அனுரகுமார திசாநாயக்க தான் இப்போது துரிதமான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார். அப்படி இருக்கின்ற போது கடந்த வாரம் யாழ்ப்பாணத்திலே ஒரு கூட்டத்தொடர் ஒன்று இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக அவர்களுடைய வங்கி சார்ந்த நிதி நிறுவனங்கள் சார்ந்த ஒரு கூட்டத்தொடர் இடம்பெற்றிருந்தது. அதிலே அனைத்து இந்த வடக்கிலே இருக்கின்ற தமிழ் கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதே போன்று சிவில் சமூக அமைப்புகள், இளைஞர் கழகங்களுக்கெல்லாம் அழைப்பு விடுக்கப்பட்டு அனுரகுமார திசாநாயக்குடைய பேச்சுக்களும் இடம்பெற்றிருந்தது. இதிலே குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க என்னத்தை சொல்லியிருந்தார் என்று பார்க்கின்ற போது, இந்த வடக்கு கிழக்கு என்னுடைய பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றால் தமிழ் இளைஞர்கள் இராணுவத்தில் இணைய வேண்டும், வடக்கு கிழக்குக்கு அபிவிருத்தி என்ற விடயத்தை முன்வைத்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் கல்வியிலே முன்னேற்றம் என்று இவ்வளவுதான் சொல்லியிருந்தார். அதோடு 13ஆம் திருத்தச் சட்டத்தை வழங்கப் போகின்றேன் என்று சொல்லவும் வரவில்லை, சமஷ்டியை பற்றி அவர் பேசவும் இல்லை. எனவே அவருடைய கொள்கை 13ஐ தரப்போகின்றேன் என்றும் அவர் சொல்லவில்லை. இதற்கு முன்னர் இடம்பெற்றிருந்த கூட்டங்களிலும் அவர் இதைத்தான் சொல்லியிருந்தார். நான் 13ஐ தரப்போகின்றேன் என்று தமிழ் மக்களுடைய வாக்கை நான் கேட்கவும் மாட்டேன், சமஷ்டியை தரப்போகின்றேன் என்று தமிழ் மக்களுடைய வாக்குகளையும் கேட்க மாட்டேன். ஆனால் ஒரு கொடியின் கீழே தமிழர்களும் சிங்களவர்களும் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு நிலையை கொண்டு வரேன் என்று சொல்லியிருக்கின்றார். ஆனால் என்ன நிலை என்றுதான் அவர் சொல்லவில்லை. இதுவரைக்கும் தமிழர்கள் அதைத்தான் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது சந்திரசேகரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அதாவது இந்த யாழ் மாவட்டத்திற்கு அவர்தான் இப்போது பொறுப்பாக இருக்கின்றார், இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஜேவிபி சார்ந்து. அப்படி இருக்கின்ற போது கடந்த வாரம் இடம்பெற்றிருந்த இந்த கூட்டத்தொடரிலே சுமந்திரன் அவர்கள் கலந்து கொண்டிருந்தார். எனவே சுமந்திரன் கலந்து கொள்கின்ற போது பலதரப்பட்ட விடயங்களை தங்களுக்கு முன்வைத்ததாகவும், ஆனால் சுமந்திரனை நாங்கள் அழைக்கவில்லை, இந்த கூட்டத்துக்கு சுமந்திரனை நாங்கள் அழைக்கவில்லை, அவர் அழையா விருந்தாளியாக வந்திருந்தார் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். அத்தோடு அவர் குறிப்பிட்ட கருத்தானது பல அரசியல்வாதிகளாலும் விமர்சனத்துக்கு உட்படுத்தப்பட்டது. குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கூட இதற்கு கடும் எதிர்ப்பினை தெரிவித்திருந்தார். காரணம், அத்தனை கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது இதிலே ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்வியானது, குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளை மீண்டும் இணைப்பீர்களா அல்லது இந்த உங்களுடைய ஆட்சி மலர்ந்தார் வடக்கு கிழக்கு பகுதி இணைக்கப்படுமா என்ற ஒரு கேள்வி கேட்கப்படுகின்ற போது இதற்கு மிக முக்கியமான காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, இந்த வடக்கு கிழக்கு பகுதியானது 1989ஆம் ஆண்டு தொடக்கம் 2006ஆம் ஆண்டு வரையிலே இணைந்திருந்த இந்த பகுதிகளை பிரித்தது யார் என்று பார்க்கின்ற போது இந்த இந்த தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுகின்ற JVP, அதாவது மக்கள் விடுதலை முன்னணி என்று முன்னர் இருந்தார்கள், இப்போது தேசிய மக்கள் சக்தி என்று களத்தில் இறங்குகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த அனுரகுமார திசாநாயகனுடைய தலைவராக இருக்கின்றார். அவருடைய முன்னைய தலைமைகளும் முன்னைய ஆட்சியாளர்களும் இந்த வடக்கு கிழக்கை பிரிப்பதிலே மிக முக்கிய பங்காற்றியிருந்தார்கள். 83ஆம் ஆண்டு கலவரத்திலும் கூட, அதாவது ஜூலை கலவரத்திலே முன்னிலையிலே நின்றவர்களும் அவர்கள்தான் என்று எங்களுடைய முன்னோர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கின்றோம். அப்படி இருக்கின்ற போது இந்த நீங்கள் தான் பிரித்து வைத்தீர்கள் வடக்கையும் கிழக்கையும். அதே போன்று 2005ஆம் ஆண்டு தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு ஜனாதிபதி வர வேண்டும் என்று மஹிந்த ராஜபக்சவை தெரிவு செய்ததும் அவர்கள்தான். எனவே அதன் அடிப்படையிலே ஒரு ஊடகவியலாளர் கேள்வி எழுப்பியிருந்தார், வடக்கு கிழக்கு இணைக்கப்படுமா என்று பார்க்கின்ற போது அதற்கு சந்திரசேகரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், நிச்சயமாக எங்களுடைய ஆட்சி வருகின்ற போது முதலிலே நாங்கள் வெற்றி பெறுவோம், பின்னர் வடக்கு கிழக்கை இணைப்பது சார்ந்து பேசுவோம் என்ற விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த விடயமானது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் என்று தெரியவில்லை. மாறாக இந்த குறிப்பாக இப்போது இந்த JVP இருக்கின்ற முன்னிலை அரசியல்வாதிகள் எல்லாம் படித்த கல்விமான்கள், அதை யாராலும் மறுத்துவிட முடியாது, அது இப்போது இருக்கின்றவர்கள். ஆனால் இதனுடைய கிராம மட்டங்களிலும் இதனுடைய மாவட்ட மட்டங்களுக்கும் செல்கின்ற போது இருக்கின்றவர்கள் எல்லாம் இனவாதம் பிடித்தவர்களும் இனவாதம் பேசுகின்றவர்களும், அதையும் யாராலும் மறுத்துவிட முடியாது. காரணம், அப்படியான சக்திகளுடைய வாக்குகள் தான் அவர்களுக்கு அதிக பலத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றன இன்று வரையிலே. எனவே வடக்கு கிழக்கை பிரித்தவர்கள் 2006 கால பகுதியில் வடக்கு கிழக்கை பிரித்தவர்கள் மீண்டும் இணைப்பார்களா என்றால் எப்படி சிங்கள மக்கள் ஒத்துக்கொள்வார்கள்? அதுவும் பௌத்த பேரினவாதம் எப்படி ஒத்துக்கொள்ளும் என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அனுரகுமார திசாநாயக்க தான் இப்போது அடுத்த ஜனாதிபதி என்று கூட பல கருத்து கணிப்புகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. எனவே அடுத்த ஜனாதிபதியாக வந்தால் எப்படியான தீர்வு திட்டம் தமிழர்களுக்கு தரப்போகின்றார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எதிர்வருகின்ற 6ஆம் மாதம் அளவிலே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் கூட்டத்தொடர் இடம்பெற இருக்கின்றது. இதிலே இலங்கைக்கு ஒரு பேராபத்து ஏற்படலாம் என்ற அடிப்படையிலே அந்த மனித உரிமைகள் சபைக்குள்ளே இருக்கின்ற ஒரு அதிகாரி குறிப்பிட்டிருக்கின்றார். எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்த பொது மன்னிப்பு சபை, அதாவது இலங்கைக்குள்ளே பலதரப்பட்ட விசாரணைகளையும் பலதரப்பட்ட அறிக்கைகளையும் பெற்றிருந்த இந்த மன்னிப்பு சபையானது இப்போது ஐநாவுக்கு, அந்த ஐநாவினுடைய மனித உரிமைகள் அமைப்புக்கு இப்போது அந்த அறிக்கையை சமர்ப்பித்திருக்கின்றார்கள். அந்த அறிக்கையிலே குறிப்பிடப்பட்ட விடயமானது இலங்கை அரசாங்கத்திற்கும் இலங்கையினுடைய ஆட்சியாளர்களுக்கும் பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தலாம் என்ற அடிப்படையில் அவருடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அது எப்படி என்று பார்க்கின்ற போது கடந்த 2022ஆம் ஆண்டு தொடக்கம் 2023ஆம் ஆண்டு இறுதிக்குள்ளே இடம்பெற்ற 30 வரையிலான ஆர்ப்பாட்டங்களை இலங்கையினுடைய போலீசாரும் இராணுவத்தினரும் கடுமையாக அதனை அடக்கி இருக்கின்றார்கள். அதுவும் இந்த கலக தடுப்பு பிரிவினர், அது மாத்திரமல்லாமல் இந்த நீர்த்தாரை பிரயோகங்கள், கண்ணீர் புகை குண்டுகள் எல்லாம் வீசி அங்கே பொதுமக்கள் தாக்கப்பட்டிருக்கின்றார்கள், ஆர்ப்பாட்டங்கள் கலைக்கப்பட்டிருக்கின்றன. ஜனநாயக முறைப்படி நடக்க இருந்த ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் கலைக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு வடக்கு கிழக்கு பகுதிகளிலே காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கத்தினால் மேற்கொள்ளப்படுகின்ற ஆர்ப்பாட்டங்கள், பேரணிகள் எல்லாம் இங்கே போலீசாரினாலும் புலனாய்வு துறையினராலும் அடக்கப்படுகின்றது. எப்போதுமே அவர்கள் கண்காணிக்கப்பட்டு வருகின்றார்கள் புலனாய்வு துறையினரால். எனவே இலங்கையிலே இந்த மனித உரிமைகள் மீறல்கள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது, அதை மறுப்பதற்கில்லை என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்த 2022 தொடக்கம் 2023 என்றால் யாருடைய ஆட்சி என்றால் ரணில் விக்ரமசிங்கவுடைய ஆட்சி. எனவே இப்படியான ஒரு நெருக்கடி வரப்போகின்ற என்ற விடயத்தை இந்த மன்னிப்பு சபையினுடைய ஒரு அதிகாரி இப்போது ஒரு அழுத்தம் திருத்தமாக இலங்கைக்கு ஒரு எச்சரிக்கையாக விடுத்திருக்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அடுத்ததாக என்ன விடயம் பார்க்கின்ற போது இந்த வெடுக்குநாரி மலையினுடைய புதிய நிர்வாக தெரிவு, அது மாத்திரமில்லாமல் கட்டமைப்பு உருவாக்குவது சம்பந்தமான கூட்டத்தொடர் கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இடம்பெற்றிருந்தது. அப்படி இருக்கின்ற போது இந்த கூட்டத்தொடரிலே பொதுமக்கள், அதே போன்று சிவில் சமூக அமைப்புகள், அந்த நிர்வாக குழு, பழைய நிர்வாக குழு, அதிலே இருக்கின்ற தலைமை பொறுப்பதிகாரிகள் எல்லோருமே கலந்து கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த இடத்திலே குழப்ப நிலை ஏற்பட்டிருக்கின்றது. யாரால் என்று பார்க்கின்ற போது சிவசேனை அமைப்பினரால் தான் இந்த குழப்ப நிலை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. எதற்காக என்று பார்க்கின்ற போது எல்லோருக்குமே தெரியும், இந்த வெடுக்குநாரி மலை பகுதிகளிலே பௌத்த பிக்குகள் வருகின்ற போது அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டிருந்தார்கள். இந்த சிவசேனை அமைப்பினர் ஆதரவான கருத்துக்களையும் தெரிவிப்பது அவர்களுடைய வழக்கமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது சிவசேனை அமைப்பு அந்த கூட்டத்தொடர், அந்த தெரிவு கூட்டத்தொடருக்குள் செல்கின்ற போது பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். இவர்கள் பௌத்த பிக்குகளோடும் இராணுவத்தினரோடும் போலீசாரோடும் இணைந்து செயற்படுகின்றவர்கள், இவர்கள் உள்ளே வரக்கூடாது என்று பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வெளியே சென்றிருக்கின்றார்கள். ஆனால் சிவசேனை அமைப்பினுடைய தலைவராக இருக்கின்ற மறவன் புலவு சச்சிதானந்தம் ஐயா அவர்கள் அங்கே அந்த மேசையிலே படுத்து கிடந்து மக்கள் வெளியே சென்ற பின்பும் அவர் அங்கேயே இருந்திருக்கின்றார். விதண்டாவாதமாக மக்கள் எல்லோருமே வீடு சென்ற பின்னர் தான் அவர் வெளியேறி சென்றிருக்கின்றார். இதனால் அந்த கூட்டத்தொடர் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதனால் குழப்ப நிலைகளும் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை நன்கு புரிந்து கொண்டு செயற்பட வேண்டும். அதாவது மரத்திலிருந்து விழுந்தவனை மாடேறி மிதிப்பது போன்று அந்த பகுதியிலே இருக்கின்ற தமிழ் மக்களை மீண்டும் மீண்டும் வஞ்சிப்பது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். காரணம் என்று பார்க்கின்ற போது அங்கே வெடுக்குநாரி மலைப்பகுதி என்பது தமிழர்களுடைய பூர்வீகமான வழிபாட்டு இடங்கள் இருக்கின்ற ஒரு பகுதியாக இருக்கின்றது. தமிழ் கல்வெட்டுகள் எல்லாம், தமிழ் வட்டெழுத்துக்கள் கொண்ட கல்வெட்டுகள் எல்லாம் அந்த பகுதிகளில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே அந்த இடம் ஆக்கிரமிப்பதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இப்போதும் தென்னிலங்கையிலே இருக்கின்ற ஒரு சில பௌத்த மதகுருமார் அது தங்களுடைய பகுதிகள் என்றும் தங்களுடைய பகுதிகளை தமிழர்கள் அபகரிக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே முகநூல் பகுதிகளில், முகநூல் பக்கங்களில் எல்லாம் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே அப்படி இருக்கின்ற போது இடம்பெறுகின்ற நிர்வாக தெரிவுகளையும் குழப்புகின்ற செயற்பாடுகளை யாரும் மேற்கொள்கின்ற போது அதை யாரும் அனுமதிக்க முடியாது என்பதுதான் உண்மையான விடயம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. எனவே இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றியும் இலங்கையிலே இடம்பெறுகின்ற இந்த ஆட்சி, அதாவது அடுத்த தேர்தல், அதாவது ஜனாதிபதி தேர்தல் சார்ந்த பல விடயங்கள் பற்றியும் பேசியிருந்தோம். இதே போன்று இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.